இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதிமூன்று முடிய. இயேசுவும் சீடர்களும் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வரவேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகின்றார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவானை குறித்து சீடர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி திருமுழுக்கு யோவானை குறித்து பேசுகிற பொழுது, எலியா ஏற்கனவே வந்துவிட்டார், அவரை மக்கள் கண்டுணரவில்லை என்று சொல்கிறார். பழைய ஏற்பாட்டிலே இருக்கக்கூடிய முக்கியமான இறைவாக்கினர்களுள் ஒருவர் எலியா. இந்த எலியா இந்த மண்ணுலகத்தில் இறக்காமல் அப்படியே விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டவர் என்று நம்பப்படுகிறது. அவர் மீண்டும் வருவார் என்று யூதர்கள் எதிர்பார்த்து நம்பிக்கொண்டிருந்தார்கள். எனவேதான் பாஸ்கா விழாவை கொண்டாடுகிற பொழுது கூட இந்த எலியாவுக்கு என்று தனியாக ஒரு இடத்திலே உணவை வைத்திருப்பார்கள். அவர் வந்து சாப்பிடுவார் என்ற ஒரு நம்பிக்கை. அப்படி எலியாவை எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையில திருமுழுக்கு யோவான் தான் அந்த எலியா என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியின் வழியாக சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த எலியா இதோ திருமுழுக்கு யோவான் என்ற மனிதர் வழியாய் வந்துவிட்டார். ஆனால் நீங்கள் அவரை கண்டுகொள்ளவில்லை. மாறாக அவரை சிறையில் அடைத்து கொலை செய்யும்படியாய் அவரை கைவிட்டு விட்டீர்கள் என்பதை வெளிப்படுத்துகிறார். இதே போல மானிட மகன் இயேசு கிறிஸ்துவும் மெசியாவும் நீங்கள் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதோ நான் வந்து விட்டேன், என்னையும் நீங்கள் கண்டுகொள்ளப் போவதில்லை, என்னையையும் நீங்கள் சிலுவையில்தான் அறையப் போகிறீர்கள் என்பதை இந்த நற்செய்தியின் வழியாகவும் ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்துகிறார். இந்த இறைவாக்கினர் எலியா அவருடைய காலத்திலே அப்படி என்ன சிறப்பான பணியை செய்தார் என்றால், போலி இறைவாக்கினர்களுடைய ஏமாற்று வேலையை மக்களின் முன்பாக வெளிச்சம் போட்டு காண்பித்தார். குறிப்பாக பாகால் தெய்வம்தான் உண்மையான தெய்வம், அவர்தான் மழையின் தெய்வம், அவர் நினைத்தால்தான் மழை பெய்யும் என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருந்த வேளையில அதை பொய் என்று நிரூபித்தவர் இந்த இறைவாக்கினர் எலியா. எந்த தெய்வம் உண்மையாகவே நம்முடைய பலியை ஏற்றுக்கொள்ளும் என்பதை நிரூபித்து காண்பிக்கும் விதமாக போலி இறைவாக்கினர்களையும் வரவழைத்தார். அவர்களும் போட்டிக்கு தயாராகி பலியை செலுத்தினார்கள். ஆனால் பாகால் தெய்வம் போலியான இந்த இறைவாக்கினர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க அந்த தெய்வம் வரவில்லை, அவர்களுடைய பலியை எடுத்து செல்லவில்லை. ஆனால் ஒரு நாள் முழுவதுமாக அவர்கள் பாகால் தெய்வத்தை அழைத்தார்கள். ஆனால் இறைவாக்கினர் எலியா ஜெபம் செய்த உடனேயே வானத்திலிருந்து நெருப்பு போன்று ஆண்டவர் வந்து அந்த பலியை எடுத்து சென்று விட்டார். அந்த இடத்திலேயே போலி இறைவாக்கினர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள். இப்படியாக தீமைக்கு எதிராக, போலியான இறைவாக்கினர்களுக்கு எதிராக கடுமையான கண்டன குரலை எழுப்பி அவர்களுடைய உண்மையான முகத்தை மக்கள் மத்தியிலே எடுத்து காண்பித்தவர் இறைவாக்கினர் எலியா. இவரை போலதான் தைரியமாக எத்தனை பேர் வந்தாலும், எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் தப்பு என்றால் தப்பு என்று சொல்லும் அளவிற்காக திருமுழுக்கு யோவான் இருந்தார்.
விரியன் பாம்பு குட்டிகளே என்று கடுமையான வார்த்தைகளை சொல்லி பாவிகள் மனம் மாற வேண்டும் என்று சொன்னார். எனவேதான் இந்த திருமுழுக்கு யோவான் தான் எலியா வரவேண்டியவர் வந்துவிட்டார் என்றெல்லாம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, இந்த இறைவாக்கினர் எலியாவுக்கு பஞ்ச காலத்திலே வானதூதர் வழியாக, காகத்தின் வழியாக, சக மனிதரின் ஒரு விதவை பெண் வழியாக ஆண்டவர் உணவு கொடுத்து பராமரித்தது போல நிச்சயமாக நம்மையும் ஆண்டவர் பராமரிப்பார். நாம் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக, யார் தீமை செய்தாலும் யார் கெடுதல் செய்தாலும் நாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாய் நேர்மையின் பாதையிலே வழிநடக்கிற பொழுது நம்முடைய உழைப்பை இறைவன் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இயற்கையின் வழியாக, சக மனிதர்களின் வழியாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்கு எந்த குறையும் இராதபடியாய் சிறப்பாக பாதுகாப்பார். ஆண்டவரிடமிருந்து நமக்கு உதவி கிடைக்கும். அதற்கு இறைவாக்கினர் எலியா ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணம். அதே போல அந்த இறைவாக்கினர் எலியாவைப் போல, இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவானைப் போல நாம் தவறை சுட்டி காண்பிக்க வேண்டும். போலிகளை கண்டு ஏமாந்து போய்விடக்கூடாது. தவறான மனிதர்கள், தவறான பொருட்கள், தவறான போலியான விளம்பரங்களை பார்த்து ஏமாந்து விடாமல் நாம் தெளிவாயிருக்க வேண்டும். இதைத்தான் இந்த திருவருகை காலத்திலே மீண்டும் மீண்டுமாய் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார் வெளிப்படுத்துகிறார் விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். எனவே இந்த நாளிலே நாம் ஆயத்தமாக இருப்பதற்கு இறைவாக்கினர் எலியாவைப் போல, இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவானைப் போல இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானே உண்மை, நானே வாழ்வு, நானே பாதை என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இதோ அந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகத்தை தாரும். எங்கள் குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தருளும். இயேசு ஆண்டவரே, நீரே எங்களை வழிநடத்துவீராக, நீரே எங்களை பாதுகாப்பீராக, நீரே எங்களை நல்வழிப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே நாங்கள் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எந்த நேரத்திலும் நீதிக்கு குரல் கொடுக்கும்படியாய், தீமைகளை கண்டு ஏமாந்து போகாமல், போலியானவற்றில் நாங்கள் வீழ்ந்து விடாமல், எந்நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் விழிப்பாய் இருக்கவும் ஆயத்தமாய் இருக்கவும் நீர் எங்களை ஆசிர்வதியும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விபத்துகளினால், உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நற்சுகம் தாரும். மீண்டும் அவர்கள் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. உமக்கு சாட்சி சொல்லும்படியாய், உம்முடைய வார்த்தைக்கு சான்று பகரும்படியாய் ஆண்டவரே நீர் இவர்களை உயர்த்தும். இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிறார்கள். வாழ வழி தெரியாமல் திக்கற்றவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும், இவருடைய உழைப்பை ஆசீர்வதியும், நல்லதொரு வேலை வாய்ப்புகளை கொடுத்து நீர் இவர்களை உயர்த்துவீராக. இந்த நாளிலும் குடும்பங்களிலே அன்பு சமாதானம் இருக்கட்டும் ஆண்டவரே. இதோ சந்தேகங்களினால், உறவு சிக்கல்களினால், குடி போதை பழக்க வழக்கங்களினால் அமைதியை இழந்து வேதனையோடு இருக்கிறார்கள். வெளியில் சொல்ல முடியாத கண்ணீர் கவலைகளோடு இருக்கிறார்கள். இந்த குடும்பங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்ப வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. தீய தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்து நீர் எங்களை நல்வழிப்படுத்துவீராக. எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. நல்ல ஆயனாயிருந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ அந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதித்தருளும். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பேர் இரக்கத்தினால் விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.